சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். சாவை வென்ற சனாதனம் என்ற வரிசையிலே இன்றைய இந்து இளைஞர் சமுதாயம் எதிர்கொண்டுள்ள ஒரு முக்கியமான கேள்வி அலசப்படுகிறது. அது என்னென்னா, புராணங்களை நம்ப முடியுமா? இளைஞர்கள் என்ன கேட்கிறார்கள்? புராணங்கள் நல்ல ஒழுக்கங்களை சொல்லுகின்றன, நீதிகளை புகட்டுகின்றன, அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் அதில் வர்ற கதாபாத்திரங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், இந்த வர்ணனைகளெல்லாம் பார்க்குற போது நம்புகிற மாதிரி இல்லையே. ஒரு அனுமான் ஆகாசத்தில் பறக்கிறது, ஒரு ராவணன் 10 தலையோடு இருக்கிறது, மனிதர்கள்லாம் நினச்ச நேரத்துக்கு இடம் விட்டு இடம் மறைஞ்சு போகிறது, ஒரு பொம்பளை ஒரு ஊரை பார்த்து தீப்பற்றி எரினா எரியிறது, மண்ணெல்லாம் பொன்னாக மாறுறது, இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் காணுமே. புராண புருஷர்களுடைய வாழ்விலே நடந்த சம்பவங்களும் அவர்களுடைய தோற்றங்களை பற்றிய வர்ணனைகளும் இன்றைக்கி நடைமுறையில் காணவில்லை. அப்படி இருக்கிற போது நம் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட நபர்களுடைய சம்பவங்களுடைய ஒரு எடுத்தாண்மையாக காணப்படும் ஒழுக்க போதனை, அதை நம்ம எப்படி நம்ப முடியும் என்பது அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு பாறையை தொட்டால் அதிலிருந்து குப்பு குப்பு குப்புன்னு தண்ணி வந்தது, ஒரு பாழுங்கிணற்றிலிருந்து ஒரு நதி உற்பத்தியானது, இதெல்லாம் யார் நம்புறது என்பது அவர்களுடைய ஒரு முக்கியமான ஆட்சேபனை. மதத்திலே ஆழமாக இறங்குவதற்கு இது அவர்களுக்கு ஒரு தடையாக இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தை பற்றி நம்ம அலச வேண்டி இருக்கு. புராணங்களில் பேசப்படும் கதாபாத்திரங்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் நாம் யாருமே நேரில் பார்க்கல, நாம் யாருமே பார்க்கல. அது உண்மை என்று நம்புகிறவர்களும் பார்க்கவில்லை.
நம்புகிறோம், ஆனால் முழுக்க நம்பவில்லை என்கிறவர்களும் பார்க்கவில்லை. அதை கேலி பண்ணுகிறவர்களும் பார்க்கவில்லை. ராமனையும் ராவணனையும் கம்சனையும் இந்த ராட்சசர்களையும் யார் சார் பார்த்தா? கண்ணன் ஒரு மலையை வந்து ஒரு விரலில் தூக்கி நிறுத்தினானாம்ல, அதை யார் பார்த்தா? 14,000 பேரை ஒரு தனியாள் இருந்து அடித்து கொன்னானா ராமன், அதை யார் பார்த்தா? புராணத்தில் போட்டு நம்புகிறோம், அவ்வளோதான். நிஜ வாழ்க்கையில் அதை பார்க்க முடியுதா? ஒருத்தன் கையில் பெரிய ஏக்கக்கன் இருந்தால் கூட அவனால் அத்தனை பேரை கொல்ல முடியாது தனியாளாக. எதிரி அதே மாதிரி வச்சுருந்தானா அடித்தானா என்ன ஆகுறது அவன் நிலைமை? இப்போது நாம் வந்து பொறுமையாக பார்க்கணும். இதை நம்ப முடியாதவை என்று எதை சொல்கிறோம் அதை முதல்ல அனலைஸ் பண்ணுவோம். நம்ப முடியாதவை என்று நாம் எதை சொல்கிறோம்? நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நாம் பாராதவை, பாராத காரணத்தினாலே இது சாத்தியமில்லை என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடியவை. இதானே நம்ப முடியலைன்னு சொல்கிறோம். நீங்கள் புராணத்தில் நடந்த நிகழ்வுகளாகட்டும் நபர்களாகட்டும் இதை நம்ப முடியலைன்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் அந்த மாதிரி இன்றைக்கி பார்க்கல, பார்க்காட்டி கூட பரவாயில்ல, இது பாசிபிலிட்டி உண்டு என்று யூகிக்க கூட வழியில்லை, அவ்வளவு தூரம் நடைமுறைக்கு அப்பாற்பட்டு இருக்குது, அதுதானே நம்ப முடியலன்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ப முடியாத விஷயங்கள் அன்று மட்டும்தான் நடந்தனவா? நம்ப முடியாத விஷயங்கள் நிகழ்வுகள் இன்றைக்கி இல்லையா? இது ஒரு கவனமான கேள்வி. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், இன்றைக்கும் புராணங்கள் நடக்கின்றன. நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் இன்றும் நடக்கின்றன, நபர்களும் வாழ்கிறார்கள். ஆனால் அதை நாம் கவனிக்கிறதில்லை. எப்படின்னா, இன்றைக்கி உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த 800 கோடி மக்களில் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் ஒரு குறிப்பிட்ட சாதனை பண்ணினா அவனுடைய சாதனைக்கு சமமாக அப்படி ஒரு காரியம் செய்கிறதுக்கு அந்த 800 கோடி மக்களில் ஒருத்தருமே இல்லை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் நபர்கள் இன்னைக்கு இருக்கிறார்களா இல்லையா? அதான் கேள்வி.
ஐன்ஸ்டீன் சொன்னார், இன்னொரு காந்தி பிறக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஆகலாம், ஆனால் கூட அப்படி ஒரு மனிதர் பிறப்பாரா என்பது சந்தேகம். காந்தி ஒரு சாதாரண மனுஷன், ஒரு செட்டியார் ஜாதியை சேர்ந்தவர், வானத்திலிருந்து குதிக்கலை, பயந்த மனுஷன். கடைசி பெஞ்சில் உட்காந்துருக்கிற ரவுடி பசங்களுக்கு பயந்துக்கிட்டு ஸ்கூல் முடிகிறதுக்கு முன்னால் ஓடிடுவார் வீட்டுக்கு, எங்கே ரேக்கிங் பண்ணுவாங்களோன்னு. அப்படிப்பட்ட ஆள், சும்மா ஆட்டுப்பாலை குடித்து வாழ்க்கையை நடத்தின ஆள். அவரும் ஒரு ஆங்கில ஏகாதிபத்தியத்தையே எதிர்த்து நின்றார். அவரை பார்த்து இன்னொரு காந்தி இதே இந்தியாவில் உருவாக முடியவில்லை. அவருடைய தியாகம், மன அடக்கம், அகிம்சை, சத்தியாகிரகம், போதனைகள், துணிச்சல், அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவர் காலத்தில் இருந்த தலைவர்களே இல்லையே. ஒரு நேருவே அவருக்கு சமம்னு சொல்ல முடியாதே, ஒரு வல்லபாய் பட்டேலே அவருக்கு சமம்னு சொல்ல முடியாதே. நாம் பார்க்க வாழ்ந்தவர் தானே அவர். அது மாதிரி பல்வேறு துறைகளிலே, கலைத்துறையாகட்டும், விஞ்ஞானத்துறையாகட்டும், கல்வித்துறையாகட்டும், கவிதைத்துறையாகட்டும், அரசியலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், 800 கோடியில் ஒருத்தன் தான் அப்படி என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இன்றும் வாழ்கிறார்கள். உலகத்தில் இந்த சமய மாநாடுங்கிறது பல நாடுகளில் நடக்குது, இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சிக்காகோவில் நடந்த ஒரு சமய மாநாட்டிலே விவேகானந்தர் சாதித்ததை அவருக்கு முன்னும் யாரும் சாதிக்கவில்லை, பின்னும் இன்று வரை யாரும் சாதிக்கவில்லை. அவர் நம்மில் ஒருவர் தானே. 6000 பேர் கொண்ட சபை அப்படியே கிடுகிடுத்து போச்சே. அவருடைய பேச்சுக்களை இன்று நாம் படிக்கிற போது ஆங்கிலம் என்னவா புரளுது அவர் நாக்கில், எவ்வளவு டீட்டெயில்ஸ், எவ்வளவு விவரங்கள், எவ்வளவு ஆய்வுத்தன்மைகள், வாதத்திறமை, எவ்வளவு துணிச்சல். உலக அரங்கிலே எல்லா மதங்களையும் ஒரு சவாலுக்கு விடக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சு ஆற்றுவதுங்கிறது ஒரு விளையாட்டு இல்லை சார். நீங்கள் செய்ய முடியுமா? இன்றைக்கி எத்தனை பேச்சாளர் நாட்டில் இருக்கிறாங்க, அவருக்கு சமமாக ஒரு ஆள் இருக்கிறாங்களா? பல பேர் அவர் அவதார புருஷர்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு அவர் போயிட்டார். அப்புறம் இந்த புரூஸ்லீன்னு ஒரு ஆள், சினிமாக்காரன், அந்த கராத்தேயில் நான் சாக்கு என்ற ஒரு புதிய ஒரு முறையை உருவாக்கி அவன் சினிமாவில் படைத்த சாதனை இன்றைக்கி வரைக்கும் யாரும் இல்லை. அதே கராத்தே துறையில் வந்து ஜெட்லின்னு ஒருத்தன் வந்தான், ஜாக்கி சான் ஒருத்தன் வந்தான், யார் யாரோ வந்து நடித்து பார்த்தாங்க, படம் எடுத்து பார்த்தாங்க. அவன் அளவு இன்றைக்கி வரைக்கும் யாரும் இல்லை. சீனாவிலே அவனுக்கு ஒரு சிலை எழுப்பியிருக்கிறார்கள் பொது இடத்துல. ஏன்னா இன்னொரு ப்ரூஸ்லி இல்லை. அப்புறம் வந்து இந்த ஜேம்ஸ் பாண்ட் என்ற ஒரு கேரக்டரை உருவாக்கினான் இயான் ஃப்ளெமிங். அந்த கதாபாத்திரத்திலே எத்தனையோ நடிகர்கள் நடித்து பார்த்தார்கள். George Lazenby, Roger Moore, Pierce Brosnan, இப்படி எத்தனை பேர். ஒருத்தர் கூட அந்த இடத்தை நிரப்ப முடியல. ஷான் கானரி பண்ண அளவு யாரும் செய்ய முடியல. ஒரு முறை ஒரு ஜேம்ஸ் பாண்ட் வேஷம் போட்ட ஒரு நடிகர் தன் மகனோடு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தபோது ஷான் கானரி அந்த ஹோட்டலில் நுழைஞ்சாராம். அப்போ அந்த பையன் சொன்னானா, அப்பா நிஜம் ஜேம்ஸ் பாண்ட் வந்துட்டார் அப்படின்னு. ஏண்டா நாங்களாம் ஜேம்ஸ் பாண்ட் இல்லையாடான்னா நீங்களாம் சும்மா டப்பா அப்படின்னா. அப்போ அந்த ஷான் கானரியினுடைய இடத்தை நிரப்ப இன்றைக்கி வரைக்கும் இந்த இத்தனை கோடி மக்களில் இவ்வளவு நடிகர்களில் வேறு யாருமே இல்லையே. இன்றைக்கும் அந்த ஆள் செய்த அந்த கதாபாத்திரத்தை அந்த அளவு சிறப்பாக வேறு எந்த நடிகராலும் செய்ய முடியல. இப்போது நம்ம நாட்டில் பார்த்துக்கலாம், முகமது ரஃபி இந்தி பாடகர். அந்த முகமது ரஃபியை தெரியாதவன் உலகத்தில் எந்த நாட்டையும் கிடையாது. ஒரு இந்தி நடிகர், இந்தி பாடகர் தான். ஜெர்மனி, ரஷ்யா பல நாடுகளையும் அவர் பாட்டு ஒலிக்குது. வெள்ளையர்கள் விரும்பி கேட்கிறார்கள். அந்த அளவு வந்து ஒரு வாய்ஸ் கரிஸ்மா யாருக்கும் இல்லையே. எத்தனை ஆயிரம் பாடல்கள் பாடியிருக்கார், யாராவது அவர்கிட்ட நெருங்க முடியுதா? அதுபோல் இங்கே டிஆர் மகாலிங்கம் போன பிச், ஹை பிச், தமிழ்நாட்டில் யாரும் போக முடியல. எம்எஸ் விஸ்வநாதன் சொல்லுவார், வானத்துக்கு ஒரு சூரியன் என்றால் இசைத்துறைக்கு ஒரு டிஎம் சௌந்தரராஜன், இன்னொரு டிஎம் சௌந்தரராஜனை யாரும் காட்ட முடியாது என்று எம்எஸ்வி சொன்னார். அதே போல் ஒரு கண்டசாலா தான், ஒரு சிவாஜி கணேசன் தான். நடிகர் சோ சொல்லுவார், சிவாஜி கணேசனுக்கு முன்னும் பின்னும் அவரை போல திறமையுள்ள நடிகர்கள் இன்று வரை வரவில்லை. ஒரு மனிதன் இத்தனை மாறுபட்ட வேடங்களை செய்ய முடியுமா? இது மனித பிறவிதான, ஆச்சரியமாக இருக்கே. அடுத்து கணித மேதை ராமானுஜம், ஒரு தீப்பெட்டி கீழே விழுந்து அந்த உள்ளே இருக்கிற தீக்குச்சி அப்படி சிதறி விழுந்தால் பார்த்த மாத்திரத்தில் இத்தனை குச்சி அதில் இருக்குன்னு சொல்லிடுவார். நீங்கள் உட்காந்து எண்ணிட்டு இருக்க வேண்டியது தான், கரெக்டாக இருக்கும். அதுபோல் சகுந்தலா தேவி எப்படி 5 டிஜிட் 6 டிஜிட் கணக்கெல்லாம் அனாயாசமாக போடுறாங்க.
பன்மொழி புலவர்கள், 50 மொழி 60 மொழி பேசக்கூடியவர்கள், குழம்பாமல் ஒரு மொழியினுடைய சொல் இன்னொரு மொழி பேசும்போது வரக்கூடாது, அந்த மாதிரி பேசக்கூடிய பன்மொழி புலவர்கள். அவங்க பேச்சை பார்த்துட்டு இவங்க மனுஷங்களே கிடையாது, இவங்க வானத்து மனிதர்கள் என்று சொல்லி வியக்கிற அளவுக்கு இருக்கிறது. அதுபோல் ஒரு உயிர்த்துணர்வாக கவிதை சுரக்கக்கூடிய கவிஞர்கள் பாட ஆரம்பித்தாங்கன்னா அது பாட்டுக்கு தட தடன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சினிமா கவிஞர் கண்ணதாசன் எடுத்துக்கங்க, அவரை பற்றி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பாட்டு சொல்ல சொன்னால் ஏதோ அவருக்கு முன்னாலே ஒரு பிளாக் போர்டில் எழுதி வச்சதை படிக்கிற மாதிரி கிடுகிடுன்னு சொல்லுவாருங்க. இந்த வரி பிடிக்கலைன்னு சொன்னால் உடனே சரி அடுத்த வரி எடுத்துக்கங்க அப்படிம்பார். 10 வரி பிடிக்கலைன்னு சொன்னால் 11வது வரி சொல்லுவார். யோசிக்கிறதுக்கே வேலை இல்லை அங்கே. பேனாவில் வந்து அடிச்சுட்டு அடித்து திருத்துறது வாழ்க்கையில் கிடையாது. அவ்வளவு கவிதை சுரப்பு. அவர் வீட்டை விட்டு கிளம்புற போது எல்லா ஸ்டுடியோவில் இருந்தும் கார்கள் நிற்குமா, ஏதாவது எங்கள் ஸ்டுடியோவுக்கு வாங்க, எங்கள் ஸ்டுடியோவுக்கு வாங்கன்னு எல்லோரும் இவர் ஏதாவது ஒரு காரில் ஏறி அவர் இஷ்டப்படி தான் போவார். அப்படி ஒரு கவிஞர் நம் மத்தியிலே வாழ்ந்தவர் தானே, நம்மெல்லாம் பார்த்த ஒரு மனிதர் தானே ரமண மகரிஷி. ரமண மகரிஷி ஒரு முறை ஒரு வெள்ளையர் அவரோடு பேசிக்கொண்டு வரும்போது அவர் கேட்டாராம், வெள்ளையர், ஒரு மனுஷன் வந்து ஒரு இடத்துலேருந்து மறைஞ்சு இன்னொரு இடத்துக்கு தோன்றுவது, ரெண்டு மனிதராக தோன்றுவது, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் பதில் சொல்லலை. ஆனால் திடீர்னு அவர் பக்கத்தில் இருந்த ரமணரை காணா ஒரு 15 அடி உயரத்தில் அந்த மலையில் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் வாருமையா, என்ன மெல்ல வர்றீர் அப்படின்னு குரல் அங்கேருந்து கேட்குது. இவர் எப்படி இங்கேருந்து மறைஞ்சு அங்கே போனார், எப்படி போனார்? அந்த வெள்ளையருக்கு ஆச்சரியம். நான் கேட்ட கேள்விக்கு பதில் நடைமுறையில் காட்டிட்டார் என்று. இவர் நம்ம காலத்து ஆள் தானே. அதே மாதிரி பங்காரடிகளார், மேல்மருவத்தூர் பங்காரடிகளார், நான் போயிருக்கேன். என் நண்பர் ஒருத்தர் அவருக்கு துணையாக என்னை கூட்டிகிட்டு போனார். நான் இதர மதத்தை சேர்ந்தவன் அவருக்கு ஒரு சந்தோஷமாகி உடனே கையிலிருந்து குங்குமம் உற்பத்தி பண்ணி என் கையில் கொடுத்தார். அது நான் பார்த்தேன், வீட்டில் கொண்டு வந்து வச்சேன். இது ஒரு அதிசயம் இல்லையா? அவர் வந்து ஒரு வேப்பலை கொத்தை எடுத்தபடி உருவி அந்த இலையை மேலே விட்டெறிஞ்சார்னா கீழே வந்து விழக்கூடிய ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு பொருளாக மாறுமாம். தங்க வேலாக மாறும், வெள்ளி வேலாக மாறும், குங்கும சிமிழாக மாறும், விநாயகர் சிலையாக மாறும். உடனே மக்கள்லாம் ஓடி போய் எடுத்துக்குவாங்க. இது என்றைக்கும் சொல்கிறாங்களே.
அப்புறம் வந்து பீமனை பற்றி கேலி பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய பலசாலி இருந்திருக்க முடியுமான்னு. இன்றைக்கி இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு உயிர் விட்ட காமா பயில்வான், இந்திய பயில்வானாக இருந்தவர். அவர் 1200 கிலோ எடையுள்ள ஒரு கல், அதை அனாயாசமாக அப்படி தூக்கி எறிவாராம். அப்படி அவர் தூக்கி எறிந்த கல் இன்றும் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா வரும். நம்மளால் தூக்க முடியுமா? இன்றைக்கி உலகத்தில் வெயிட் லிஃப்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அதை செய்ய முடியாது. அவன் இன்றைக்கி அதிகபட்ச வெயிட் தூக்குறவன் கும்பிடாத சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த ரெண்டு கையை அப்படி பிடிச்சி அதை பேலன்ஸ் பண்ணி பட்டர்ஃப்ளை ஸ்நாட்சுன்னு பல வகை இருக்குது. அதை ஒரு வகையாக மேலே கொண்டு போகிறதுக்குள்ளே கையை நடுங்கி அப்படி அங்கே போய் 5 வினாடி வச்சுருக்கணும். அப்படியே அதுக்குள்ளே அவனுக்கு உயிர் போகிற மாதிரி இருக்கும். சரி போதும் கீழே விடுன்னு சொன்னால் டபார்னு கீழே போட்டுருவான். போட்டு போய் படுத்துக்குவான். வேற இந்த காமா பயில்வான் அனாயாசமாக அப்படி தூக்கி விட்டுடுவான் 1200 கிலோ. இது நாம் பார்க்க வாழ்ந்த ஒரு ஆள். அவருடைய ஃபோட்டோ, அவருடைய வீடியோஸ் எல்லாம் இன்றைக்கும் கூகுளில் கிடைக்குதே. அப்புறம் இந்த வில் வித்தையை பற்றி சொல்லும்போது மிலிட்ரியில் ஸ்னைப்பர்ஸ் இருக்கிறாங்க. ஸ்னைப்பர்ஸ்னால் குறி பார்த்து சொல்கிறவங்க. ஒருவர் மதுரைக்கு வந்திருந்தார். எங்கள் என்சிசி மேஜர் அவரை வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் கொண்டு வந்தார். அந்த ஸ்னைப்பர் என்ன பண்ணார், கையில் ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவை தூக்கி எறிஞ்சார். எங்கள் என்சிசி மேஜர் வானத்தில் விட்டு எறிஞ்சார். அந்த டப்பா தரையில் வந்து விழாதபடி 1.5 நிமிஷம் நேரம் அதை துப்பாக்கியால் சுட்டு சுட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே சுட்டா அங்கே போகுது, அங்கே சுட்டா இங்கே வருது, ஒரு குண்டு கூட வேஸ்ட் இல்லை. அப்படி ஸ்னைப்பர்ஸ் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அப்படியாக சாதனையாளர்கள்னு கின்னஸில் யார் பேரை போடுறான்? அந்த மாதிரி இன்னொரு ஆள் இல்லை அப்படிங்கிற ஆளை தானே போடுறான். அப்போ 800 கோடி மக்களால் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை கலைத்துறையிலேயோ கவிதையிலேயோ உடல் பலத்திலோ பொருளாதாரத்திலோ சாதிக்கக்கூடியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவர்களை நாம் புராண புருஷர்கள் என்று சொல்லக்கூடாதா? இங்கிலீஷில் லெஜெண்ட் அப்படிங்கிறானே. இன்றைக்கி நிலைமையில் நாம் பார்க்குறோம். அங்கே போய் விசாரித்தா என்ன தெரியுது? அவர்களுடைய பெற்றோர்கள் அவங்க அம்மா அப்பாவை பேட்டி காணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், எங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டோம், எங்கள் அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கணும்னு. நாங்கள் அழுத அழுகைக்கு சிந்தின கண்ணீருக்கு தான் இப்படி பிள்ளை பிறந்திருக்கு எங்களுக்கு என்று இன்வேரியபிளாக எல்லா பெற்றோர்களும் சொல்கிறார்கள்.
அதுபோல் அந்த காலத்திலே அப்படிப்பட்ட சாதனையாளர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, ஒரு ராமனை எடுப்பதற்கு தசரதன் என்ன பாடுபட்டான்? கோடி கோடியாக காயத்ரி ஜபிச்சான், பெரிய பெரிய ரிஷிகளை வச்சு யாகம் பண்ணினான். கண்ணன் அப்படிதானே பிறந்தான். பெரிய பெரிய அவதார புருஷர்களெல்லாம் பிறக்கும்போது பெற்றோர்களுடைய மன அடக்கத்தினாலும் கடும் தவத்தினாலும் தானே பிறந்தார்கள். அப்போது இன்றைக்கி இருக்கிற பேரண்ட் லாட்டை விட அன்னைக்கு இருந்த பேரண்ட் லாட் வந்து அதிக மனடக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்போது இன்றைக்கி 800 கோடி மக்களால் செய்ய முடியாத காரியத்தை செய்யக்கூடிய சாதனையாளர்கள் சாதித்ததை விட அந்த காலத்தில் இன்னும் அதிகமான உயரம் சென்று சாதித்து காட்டினார்கள். அதுதான் அந்த மாதிரி நம்ம பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய புராண புருஷர்களுடைய வாழ்வின் சம்பவங்கள். அந்த அளவு இன்றைக்கி மனடக்கம் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, ராமனுடைய திறமையை பற்றி ஆச்சரியப்பட்டு பார்க்குறோம். ஆனால் அந்த ராமனுக்கு இருந்த ஒரு வெர்ச்சு என்ன? எவ்வளவு தூரம் அவங்க அம்மா அப்பாவுக்கும் கட்டுப்பட்டு நடந்தான். ஒரு நாள் கூட அவங்க அப்பாட்ட அடி வாங்கினது இல்லை அவன். ஒரு தடவை கூட அம்மா கிட்ட அதட்டப்பட்டதும் இல்லை அவன். அவ்வளவு கீழ்ப்படிதல், பணிதல். பட்டாபிஷேகம் ஏற்பாடாகி போச்சு, நாளைக்கு நீதாண்ட ராஜான்னு சொல்லியாச்சு. அந்த நிலைமையில் அவன் மேக்கப்பெல்லாம் ஆரம்பிச்சுட்டான். அந்த நேரத்தில் அவனை கூப்பிட்டு, டேய் உன் தம்பிக்கு விட்டு கொடுத்துட்றா, இந்த ராஜ்யம் வேணாண்டா, நீ காட்டுக்கு போயிடுறா அப்படின்னா மறு பேச்சு பேசாமல் சரி நான் போகிறேன். இன்றைக்கி யார் அப்படி சொல்கிற ரெடியாக இருக்கா? அப்போது தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிதல் என்ற மன அடக்கத்திலே அசுர சாதனை படைத்தவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை ஆச்சரியப்படத்தக்க ஒரு வாழ்க்கையாக அமைந்தது. அன்னைக்கு இருந்த சாதனையாளர்கள் எல்லாருமே அப்படிதான் இருந்திருக்கிறார்கள். இந்த ஏகலவியன் அர்ஜுனனை விட மிஞ்சின வில்வீரனாக இருந்தான் என்று பார்க்குறோம். ஆனால் அந்த ஏகலவியன் ஒரு காட்டுவாசி தான். அவனுடைய குரு பக்தி எவ்வளவு, அந்த குரு துரோணர் மாதிரி ஒரு பொம்மையை செய்து அதை போய் கும்பிட்டு கும்பிட்டு குரு சொல்லிக் கொடுக்காமலே அந்த வித்தை அவனுக்கு வந்தது அப்படின்னா அந்த குரு பக்தியை பற்றி யார் பேசுகிறது? இன்றைக்கி எந்த மாணவனுக்கு அவ்வளோ குரு பக்தி இருக்குது? அன்றைக்கி அவனுக்கு இருந்ததாக சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி கண்ணகி மதுரையை எரிச்சான்னு சொல்கிறாங்களே, அவர் தன் வாழ்க்கையே கணவனுக்காக காவு கொடுத்தா, என் செல்வம் என் உடல் எல்லாத்தையும் எடுத்துக்கோ, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு மனம் அவளுக்கு இருந்தது. வாழ்க்கை பூரா அவனுக்காக வாழ்ந்தாள். அந்த கற்பொழுக்கத்தினுடைய ஒரு ரிவார்டு தான் அந்த வாக்கு சித்தி அவளுக்கு வந்தது.
பாண்டவர்கள் பெரிய சாதனையாளர்களாக இருந்தார்கள். அவங்க வந்து தர்மத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு ஃப்ராடு பண்ணால் மாயச்சூதாடி ஜெயிச்சிட்டான். ஆனால் அந்த சூது தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் கையை கட்டி காட்டுக்கு போனார்கள். 12 வருஷம் காட்டில் இருந்தாங்க. அதனால தான் கிருஷ்ணன் வந்து அவங்க கட்சியில் போய் சேர்ந்தான். ஒரு பகவானுடைய அவதாரத்தை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அளவு அவர்களுக்கு பெருமை அப்படித்தானே வந்தது. அப்படி ஹரிச்சந்திரன் வந்து சத்தியத்துக்காக சுடுகாட்டில் போய் பணம் இருக்கு இல்லையா, நம்ம செய்வோமா அந்த மாதிரி? கர்ணன் அவன் பெரிய மாவீரனாக இருந்தான். அவன் தன்னுடைய குரு இவனுடைய தொடையில் படுத்து தூங்குற போது ஒரு வண்டு அவன் தொடையை துளைத்து இந்த பக்கம் நுழைஞ்சு அந்த பக்கம் வந்துருச்சு. ரத்தம் ஒழுகுது, கொஞ்சம் கூட அவன் தொடையை அசைக்கலை. ஏண்டானா குரு முழிச்சுக்குவாரேன்னு. இவ்வளவு குரு பக்தி இன்னைக்கு யாருக்கு சார் இருக்கு? அதனால் கர்ணனுடைய வீரத்துக்கு இணையாக அர்ஜுனன் கூட நிற்க முடியல. கிருஷ்ணனை வந்து தலையிட்டு ஃப்ராடு பண்ண வேண்டிய ஆகிப்போச்சு. இப்படி சாதனையாளர்கள் எல்லாம் புராண அளவிலே நம்மை வியப்படைய வைத்த சாதனையாளர்கள் எல்லாம் ரொம்ப அதி விசேஷமான தவம், மன அடக்கம், தியாகம், உழைப்பு முதலிய குணமுள்ளவர்களாக அன்று இருந்தார்கள். அதனாலே அப்படி நிகழ்வுகள் நிகழ்ந்தன. இன்னைக்கு சாதனையாளர்கள் நம்ம மூக்கில் விரல் வைக்கும்படி பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி அன்னைக்கு அவங்க பண்ணினாங்க. அதை தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கான். இப்போது அது நீங்கள் சொல்கிற மாதிரி பொய்யா இருந்திருந்தா அந்த புராணங்கள் எழுதி வைக்கப்பட்ட ஆண்டுகள் எத்தனை? 5000 வருஷம், 10,000 வருஷம். இத்தனை வருஷமாக ஒருத்தவங்க கூட அதை கேள்வி கேட்கலையே. ஆமாம் ஆமான்னு தானே சொன்னான். ஏன் கேள்வி கேட்கல? அது நடந்திருக்க கூடும், ஏன்னா அன்னைக்கு சொசைட்டி அப்படி இருந்தது என்று அவன் நினச்சதுனால தான். அந்த நினைப்பு தான் இன்றைக்கி நமக்கு குறைஞ்சி போச்சு. அது ரொம்ப ரிமோட்டாக தெரியுது, அது சாத்தியமே இல்லை நமக்கு அப்படின்னு. படிப்படியாக நம்ம டீஜெனரேஷன் ஆகி வந்திருக்கிறோம். வாழ்க்கை முறையில் டீஜெனரேஷன் ஆகி வந்திருக்கிறோம். அதை நாம் உணர்ந்துட்டோம்னா எந்த புராணமும் பொய்யில்லை, எந்த இதிகாசமும் பொய்யில்லை, எந்த கதையும் மிகையில்லை, எல்லாம் உண்மை, சத்தியம் சத்தியம் என்று நாம் நம்பும்படியாக இருக்கும். நமக்கு நம்பிக்கை எவ்வளவு வலுவாக இருக்கோ அவ்வளவுக்கு தான் நம்முடைய மந்திரம் பலிக்கும், தெய்வ பக்தியும் பலிக்கும், வாழ்வும் வளம் பெறும். அதனாலே இந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை பெரியவர்களும் சரி இளைஞர்களும் சரி இப்படி அறிவுபூர்வமாக டீல் பண்ணணும்.
நம்பிக்கை குறைவாக இருக்கிறவர்களுக்கு அதை எடுத்து போதிக்க வேண்டும். அப்போ தான் நம்ம புராணங்களுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்து புராணங்கள் நெருப்பில் வச்சு கொளுத்திடுவாங்க. கொளுத்தினா நஷ்டம் நமக்கு தான். இழக்கத்தகாத ஒரு செல்வத்தை நாம் இழக்கிறோம். அந்த புராணங்கள் இன்றைக்கி இருக்கிறதுனால தான் நாம் வந்து அதை ஒரு டார்கெட்டாக வச்சு அதை நோக்கி நம்ம உயர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் நின்று போயிடும். இன்றைக்கி உலகம் வியக்கக்கூடிய அளவு ஒரு கலாச்சார உயர்வு அடைந்த நாடாக இந்தியா இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய முதுகெலும்பே இந்த புராணங்கள் தான். எனவே புராண நம்பிக்கை வாழ்ந்தால்தான் புராணங்கள் வாழும், புராணங்கள் வாழ்ந்தால்தான் நாம் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.